ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி பொங்கல். எல்லோர் வீட்லேயும் பொங்கல் வச்சிங்களா? பால் பொங்குச்சா? நாங்களும் பொங்கல் வச்சோம், பால் பொங்குச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து vandarakuzhali channelல நம்ம பார்க்க போகிறது Egmore அருங்காட்சியகத்தை பற்றி பார்க்குறோம். அதாவது 4 பிரிவாக போடுறேன். Tour and travel. எனக்கு டைம் இல்லாதனால எந்த டயத்தில் எது போட முடியுதோ அந்த மாதிரி சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ சமையல் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து ஆன்மீகம், tour and travel, Hindi இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன். டைம் இல்லை, ஹிந்தி நோட்ஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்குது, வேலை கிளம்புறதுனால பண்ணல. அடுத்தடுத்து மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி Egmore அருங்காட்சியகத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து Egmore ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அடுத்த ஸ்டாப்பில் இருக்குது. இது எழும்பூர் ரயில்வே நிலையம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதையும் வந்து எழும்பூர் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உயிரியல் பூங்கா அந்த மாதிரி இருக்குது. அதாவது எலும்புக்கூடு மியூசியம் அப்படின்னும் இதை சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே வந்து விலங்குகள் இதெல்லாம் வந்து பாடம் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அதனால எலும்புக்கூடு, விலங்குகளோட எலும்புகள் எல்லாம் இருக்கிறனால இது எலும்புக்கூடு அருங்காட்சியகம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம லீவு நாளில் வந்து நம்ம பிள்ளைங்களை வெளியில் கூட்டிகிட்டு போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இடமாகும். அதாவது வெளியில் கூட்டிகிட்டு போய் மற்ற பார்க்கு, பீச்சு அந்த இடத்த அடிக்கடி பார்க்குறத விட தீம் பார்க்கு போனால் அதிக செலவும் ஆகும். அது பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கும்போது இது முக்கியமான இடம். இங்கே வந்து பிள்ளைங்களோட படிப்பு சம்மந்தப்பட்ட எல்லாம் பார்க்கலாம். அது போக வந்து சுவாலஜிக்கல், இந்த சுவாலஜி படிக்கிறவங்க, பயாலஜி படிக்கிறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் தொல்லியல் ஆராய்ச்சி பண்ணுறவங்க, அதுக்கப்புறம் வந்து சிலை செய்கிற சிற்பிகள், சிற்ப கலைக்கூடத்தில் பயின்ற மாணவர்களுக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெண்கல சிலைகள், அதுக்கப்புறம் ஓவியங்கள் பற்றி படிக்கிறவங்களுக்கு, ஓவியக்கலை, ஓவியம் வரைகிறவங்களுக்கு, அதாவது ஓவியம் வரைய பழகுறாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து வெண்கல சிலைகள் வெவ்வேறு காலகட்டத்தில் அகழ்வாராய்ச்சியில் எடுத்த வெண்கல சிலைகள், அதுக்கப்புறம் வந்து செப்பு பட்டயங்கள், அதுக்கப்புறம் இந்த தமிழ் ஆராய்ச்சி பண்ணுறாங்க இல்லையா, பிலிட்டு படிக்கிறவங்க, பிஹெச்டி பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இங்கே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க கல்வெட்டுகளில். அது மாதிரி கல்வெட்டுகளில் இருந்த தமிழ் எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறி இப்போ வந்து நம்ம எழுதுகிற எழுத்து வடிவம் மாறி இருக்குது அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து கன்னிமாரா லைப்ரரி இருக்குது. இது கொஞ்சம் பழமையான லைப்ரரி. இப்போ குழந்தைங்கள் இப்போ யாரும் படிக்கிறது இல்லை இல்லையா, புத்தகங்கள் யாரும் படிக்கிறது இல்லையா இல்லையா. இப்போ குழந்தைங்கள் அங்கே கூட்டிகிட்டு வந்தால் அந்த ஃப்ரீ டயத்தில் விளையாடுற டயத்தில் புக்கு படிக்கும்போது அவங்களோட அறிவுத்திறனை வளர்க்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி இங்கே லீவு, மற்ற கவர்மெண்ட் ஹாலிடேல லீவு. மார்னிங் வந்து 9:30லேருந்து 4:30 வரையும் ஓப்பனாக இருக்கும். அப்புறம் இப்போ இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு, பிள்ளைங்க வெளியில் விளையாடுறதுக்கு அது மாதிரி கொஞ்சம் புல் தரை போட்டிருக்காங்க. உட்காந்து சாப்பிட்றதுக்கு சேர்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.